Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். தனுசு ராசிக்கு குரு சுக்கிரன் சேர்க்கை எப்படி இருக்கும்? அதாவது ஏழாம் இடத்துல குரு சுக்கிரன் இணைந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தும் போது என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா உங்கள் ராசி அப்படின்றதும் சரி, உங்கள் லக்னம் அப்படின்றதும் சரி, எந்த அளவுக்கு வந்து ஒளி பொருந்தியதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள் என்று அர்த்தம். எந்த ஒரு ஜாதகத்திலையும் லக்னம் மற்றும் லக்னாதிபதி ரெண்டுமே வந்து குரு தொடர்பு பெற்றாலோ இல்லைன்னா வந்து சுக்கிரனோட தொடர்பு பெற்றாலோ, அதாவது எந்த விதத்திலேயாவது ஒளி பொருந்தியதாக இருந்தால் அந்த ஜாதகர் அனுபவிக்க பிறந்தவன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஜோதிடத்தில் இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதாவது எந்த அளவுக்கு ஒளி இருக்குதோ அந்த ஜாதகம், ஜோதிடம் அப்படின்றதே ஜோதிஷம் அப்படின்றது தான் அர்த்தம். ஓகேங்களா? ஜோதி, நெருப்பு, ஒளி, இதை தான் வந்து குறிக்குது. அது லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி ரெண்டுமே வந்து உங்களை தான் குறிக்கும். லக்னம் மற்றும் லக்னாதிபதி அப்படின்றது வந்து உங்களுடைய ஆன்மாவையும், அதாவது அதேமாதிரி ராசி மற்றும் ராசி அதிபதி அப்படின்றது வந்து உங்களின் உடம்பையும் குறிக்கும், உடம்பு மற்றும் மனதை குறிக்கும். ஸோ இது ரெண்டுத்துலேயும் எந்த அளவுக்கு இறை அப்படின்ற ஒளி வந்து கலந்து இருக்கிறதோ உங்கள் ஜாதகத்தில் அந்த அளவுக்கு நீங்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள் என்று அர்த்தம். ரொம்ப ஒளியாக இருக்குதா லக்னம் லக்னாதிபதி, நீங்கள் வந்து நிறைய நன்மைகளை அனுபவிக்க முடியும் அப்படின்ற அர்த்தம். இந்த உலகத்தில் இந்த குறிப்பிட்ட இந்த ஜென்மத்தில் நீங்கள் என்னென்ன அனுபவிக்கணும், எந்த அளவுக்கு அனுபவிக்கணுன்றது அந்த லக்னம் லக்னாதிபதி ராசி ராசி அதிபதி ஒளி வச்சே கண்டுபிடித்து விட முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றது பர்மனெண்ட்டு. ஓகேங்களா? எந்த அளவுக்கு உங்களால் அனுபவிக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து அனுபவிக்கிற விஷயம்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் என்ன தான் சம்பாதிக்கலாம், சம்பாதிக்காமல் போகலாம், சம்பாரித்து வச்சுட்டு கூட காலத்தை வீணடிச்சிக்கலாம், எதையும் அனுபவிக்க முடியாமல் உடம்புல வச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ ஒரு 100 கோடி ரூபாய் இருக்குது, சம்பாரிச்சிட்டிங்க, சரி அது கூட வேணாம், நம்ம ரேஞ்சுக்கு பேசுவோம். ஓகேங்களா? சும்மா நீங்கள் ஒரு 10,000 சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா 1 லட்சம் சம்பளம், 1 லட்சம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. 10,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்த நீங்கள் திடீர்னு இப்போ 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் அதை அனுபவிக்கிறதுக்கான உடல்நிலை இருந்தால் ஓகே, மனநிலை இருந்தால் ஓகே. உடல்நிலையும் மனநிலையும் ஒத்துழைக்கலைன்னா எப்படி சார், எப்படி அது எப்படி அனுபவிக்க முடியும் உங்களால் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ இங்கே தான் கர்மாவோட தியரி அப்படின்றது வேலை செய்யும். நிறைய பேருக்கு நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், பணமே இருக்காது, ஆனால் உடம்பு மனசு நல்லாயிருக்கும். ஆனால் பணம் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இருக்கும். திடீர்னு சில பேருக்கு பணம் வரலாம், ஆனால் அதை அனுபவிக்க முடியாத ஹெல்த் இஷ்யூஸ் வரும். இல்லைன்னா வந்து மனநிலை ஒழுங்காக இருக்காது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கும். அதிலே ஃபோக்கஸாக இருப்பீங்க, இருக்கிற பணத்தை அனுபவிக்க முடியாமல் பண்ணிடும். ஸோ இது காரணம் என்னென்னா, இந்த பக்கம் அடிக்கிற கர்மா திருப்பி வந்து அந்த பக்கம் அடிக்குது. ஓகேங்களா? நீங்கள் இறைக்கிட்ட கேட்டு ஏதோ ஒன்று பண்ணி இறை உங்களுக்கு கொடுத்தாலும் அந்த பக்கம் வந்து அடிக்குது கர்மாக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து நீங்கள் கவனிக்கணும். இதுக்கு தான் அந்த ஜாதகத்தில் ஒளி பொருந்தியதாக இருக்கிறதா இல்லையான்றது கவனம் ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு உங்கள் லக்ன லக்னாதிபதி, ராசி ராசி அதிபதி ஒளி பொருந்தியதாக இருக்கிறது. ஒளி பொருந்தியதுன்னா என்ன சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு குரு வந்து நல்லா இருக்காரா, குரு தொடர்பில் இருக்கா. ரெண்டாவது சுக்கிர, அதாவது ஒளி நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல உச்ச குரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி சந்திரன் ரொம்ப ஒளி பொருந்தியவர். யாரு கூடயும் சேராத தனித்த புதன் நல்ல ஒளி பொருந்தியவர். அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் ஒளி பொருந்தியவர். ஓகேங்களா? ஸோ வளர்பிறை சந்திரனும் ஒளி பொருந்தியவர் தான், சந்தேகம் வேண்டாம். ஆனால் அமாவாசை கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ இது கவனமாக முக்கியம். ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே ஒளி பொருந்திய கிரகங்கள். இந்த கிரகங்கள் லக்னம் மற்றும் ராசியோடு தொடர்பில் இருக்கிறதா என்று பாருங்கள். அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படின்றது அர்த்தம். இது உங்கள் ஜாதகத்தில் பேசுகிறது. இப்போ என்ன இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன தனுசு ராசிக்கு ஒளி பொருந்தி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, குரு மற்றும் சுக்கிரன் இரண்டு பேரும் ராசியை பார்த்து ஒளிப்படுத்துகிறார்கள். உங்கள் ராசி ஒளி இருந்தாலும் சரி, ஒளி இல்லை என்றாலும் சரி, ஜனனகால ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் சரி, ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரு கிரகங்கள், இரு ஒளி கிரகங்கள், அதாவது தேவகுரு மற்றும் அசுரகுரு இரண்டு பேருமே வந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருக்கிற காரணத்தினால் இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு நன்மையுமே அனுபவிக்க தகுதியாக அடைவீர்கள் என்று அர்த்தம். எதுவுமே உங்களை தடுக்காது. உங்களுக்கு நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா வேக வேகமாக அந்த விஷயத்தை வந்து முடிச்சிட முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். அது வந்து வேலையாகட்டும், தொழிலாகட்டும், பெரிய பொருளாதார முன்னேற்றமாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும். ஸோ அது இல்லாமல் ஒருத்தர்கிட்ட பேசி சம்மதம் வாங்குறதாகட்டும், இன்னொருத்தரை கன்வின்ஸ் பண்ணுறதாகட்டும், ஸோ எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அப்படின்ற ஒளி தான் பிளெஸ்ஸிங்ஸ். ஓகேங்களா? இறைவனோட அருள் அப்படின்றதே ஒளி தான். ஓகேங்களா? அந்த ஜாதகத்தில் ஒளியை வச்சு கண்டுபிடிச்சிட முடியும். அதுக்கு தான் எந்த தோஷமாக இருந்தாலும் அன்னதானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுறங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஓகேங்களா? அதாவது அன்னதானம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு உடம்புல உயிரை வளர்க்குறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இன்னொரு உடம்புல நீங்கள் உயிரை வளர்க்குறதுக்கு பேர் தான் அன்னதானம். நீங்கள் எப்படி சாப்பிட்டு, இப்போ நீங்கள் ஒரு 3 நாள் சாப்பிட்லன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டயர்டாகி ஒன்றும் இல்லாமல் டொக்லோன்னு போயிடுவீங்க. ஓகேங்களா? ஒரே ஒரு வாரம் சாப்பிட்லன்னா உடம்பெல்லாம் ஒல்லியாயிடும். நீங்கள் ஒரே வாரத்தில் ஒல்லியாயிட முடியும் சுத்தமாக சாப்பிட்லன்னா, உயிர் போகாது. ஓகேங்களா? ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே சாப்பிட்லன்னா அந்த ஒளி வந்து போயிடும். ஓகேங்களா? இது உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் வந்து சாப்பிட்றீங்க, ஓகேங்களா? உயிரை வளர்க்குறீங்க, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த உயிர்ன்ற ஒளியை வந்து வளர்க்குறீங்க. இதே தான் இன்னொரு உடம்புல பண்ண சொல்கிறோம். ஓகேங்களா? நான் சொல்லலை, சித்தர்கள் முதல் கொண்டு எல்லாருமே சொல்லிட்டு போயிருக்கிறது அன்னதானம் பண்ணுங்கள், கர்மா காலியாகும் அப்படின்றது. ஸோ இப்போ வந்து இன்னொரு உடம்புல நீங்கள் சம்மந்தமே இல்லாத ஒரு உடம்புல நீங்கள் உயிரை வளர்க்கும் போது நிச்சயமாக அந்த ஒளி அப்படின்றது பன்மடங்கு உங்களுக்கு திரும்பி வரும். இதுதான் பிரபஞ்ச ரகசியம். என்ன நீங்கள் கொடுக்குறீங்களோ, ஒரு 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 நாள் ஃபுல்லாக எத்தனை பேரை நீங்கள் காயப்படுத்துகிறீங்களோ அத்தனை பேருக்கும் பல மடங்கு போட்டு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் கிடைக்கும், அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கலாம், எப்போ வேணாலும் கிடைக்கலாம். ஆனால் எல்லா ஜென்மத்துலேயும் வந்து உங்களை வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும் இந்த இன்னொரு உயிரை நீங்கள் காயப்படுத்தும் போது. அதே அது சொல்லால் காயப்படுத்துனா சொல்லால் வரும், மனதால் காயப்படுத்துனா மனதால் வரும், இல்லை உடல் மூலியமாக காயப்படுத்துறீங்கன்னா உடல் மூலியமாக திரும்பி வரும். இது எப்படி உண்மையோ அதே மாதிரி இன்னொரு உடம்புல நீங்கள் நல்லது பண்ணுறீங்க, ஒருத்தரை வந்து சந்தோஷப்படுத்தினாலும் சரி, அது சும்மா நல்ல வார்த்தைகள் பேசி சந்தோஷப்படுத்தினாலும், அதே மாதிரி இன்னொரு உடம்புல வந்து சாப்பாடு போட்டு உயிரை வளர்த்தாலும், ஓகேங்களா, அந்த உயிரை இழுத்து பிடிச்சி தக்க வச்சு வளர்த்தாலும் சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தரை வந்து பணம் கொடுத்து வளர்த்தாலும் சரி, பணம் கொடுத்து, அதாவது உங்களால் முடிஞ்ச பணம். பணம்னா இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் மொத்தமாக கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி, நான் நிறைய பேருக்கு ஒரு 10 பேருக்கு பண்ணிவிட்டு நான் நிறைய பேருக்காக தர்மம் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு ஒரு மாயையில் சிக்கிக்கிறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. எப்பயுமே வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ, மினிமம் 1%, அதாவது 100ல் 1 ரூபா எடுத்து வெளியே கொடுக்க, அதாவது வெளில கொடுக்கணுன்னா பணமாக கொடுக்கலாம், இல்லை வேறு எப்படியாவது எப்படியோ ஒன்று கொடுக்கலாம், அன்னதானமாக கொடுக்கலாம், எப்படி கொடுத்தாலும் சரி. ஸோ அந்த மினிமம் வந்து 1% எடுத்து வெளில கொடுங்க. மேக்ஸிமம் வந்து அவங்கவுங்களோட இப்போ 50-50 கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா அவங்க விஷயம் தெரிஞ்சவங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 5% கொடுக்குறது நல்லது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து கொடுக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, அது எல்லாமே உங்களுக்கு திரும்பி வர ஆரம்பிக்கும், வேறு விதமாக வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ கர்மவினையை காலி பண்ணும். ஆனால் அதை எதிர்பார்த்து பண்ணால் லேட் ஆகும். ஓகேங்களா? அதை பண்ணுறது மட்டும்தான் நம்ம வேலை. பலன் பிரச்சனை கிடையாது, பலனை பற்றியே இல்லை. ஸோ அதை செய்யும்போது என்னாகும், இந்த ஜாதகத்தில் ஒளி அப்படின்றது அதிகமாகும், நமக்கே தெரியாது, கண்டிப்பாக அதிகமாகும்.
ஸோ இது எல்லாம் தான் நீங்கள் அனுபவிக்க தகுதியுடையவர்களாக ஆவீர்கள். இதுதான் வந்து சூட்சமம். இது வந்து இப்போ மட்டும் காப்பாற்றாது, நீங்கள் இறந்த பின்னும் வேறு உலகம் ஒன்று இருக்கிறது. அவ்வுலகத்துக்கு அவ்வுலகம் ஒன்று இருக்குது, இவ்வுலகம் ஒன்று இருக்குது. திருவள்ளுவர் தெரியாமல் எல்லாம் எழுதிட்டு போகல. ஓகேங்களா? அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்றது. காசு இல்லைன்னா எங்கே சார் பண்ண முடியாது, அது எல்லாம் தான் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? திருவள்ளுவர் பொருள் இல்லாருக்கு, பொருள் இல்லைன்னா என்ன, பணம், பொருள்னா பணம், பணத்தை தான் மீன் பண்ணுற. பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லைன்ட்டார். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. இவ்வளோதான் விஷயம். ஸோ ரெண்டுத்தையும் பேலன்ஸாக சேர்க்கணும். இது நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணாவே மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே அதுவே விலகி போயிடும். எதுக்கு அதுவாக தான் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டு வரவில்லை, அதுவாகத்தான் வந்தது. அது எந்த பிரச்சனையாக வேணால் இருக்கட்டும். ஓகேங்களா? ஸோ அதுவாக வந்ததுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அதுவாக தான் போய் ஆகணும். அதுவாக எப்படி போகும் அப்படின்னா, நீங்கள் புண்ணிய கணக்கை டெபாசிட் அதிகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அதுவாகவே விலகி போய் நன்மைகள் அதுவாக தேடி வந்துடும். நீங்கள் தேடி தேடி என்ன தான் பிடிச்சி இழுத்தாலும் வராது. இந்த புண்ணிய கணக்கை அதிகப்படுத்தினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். ஸோ இன்னொருத்தர் மூலிமா நீங்கள் எந்த அளவுக்கு நன்மைகளை அதாவது திருப்திப்படுத்துகிறீங்களோ, இன்னொருத்தர் எந்த அளவுக்கு திருப்திப்படுத்துகிறீங்களோ, அது பணமாவோ பொருளாவோ அன்னதானமாவோ இல்லை வேறு ஏதாவது நல்ல வழி காமிச்சோ அறிவு கொடுத்தோ ஏதோ ஒரு விஷயத்தில் திருப்திப்படுத்தும் போது நிச்சயமாக உங்கள் கர்ம வினைகள் வேறு மாதிரி மாற்றி அமைக்கப்படும் அப்படின்றது நிச்சயம். 4 நாள் பண்ணிவிட்டு நான் நிறைய பண்ணிட்டேன்னு அந்த மாயையில் போய் சிக்காதீங்க. அது மாயை அப்படி தான் பண்ணும் அது. ஓகேங்களா? உங்களை பண்ணவே விடாது. நல்லது பண்ணி உங்களை கர்மாவை கழிக்கவே விடாது. அதையும் கவனிக்கணும். ஸோ அதை பண்ணிங்கன்னா நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் இந்த மாதம் எப்படி குரு சுக்கிரன் உங்கள் ராசியை பார்த்து அந்த ஒளிப்படுத்தி நன்மைகள் நடக்கப் போகிறதோ அது வந்து லைஃப் லாங் நடக்கும். ஸோ அதுக்கு இதுக்கு இந்த மாதத்துக்கும் அதுக்கும் சேர்த்து தான் வந்து உங்களுக்கு இந்த விஷயம் சொல்லியிருக்கேன். புரிஞ்சவங்க பிஸ்தா. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் விஷயம். ஸோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி பண்ணலைனாலும் சரி ஒளி பொருந்திய மாதம் அப்படின்றதுனால பல நன்மைகளை பொருளாதார முன்னேற்றங்கள் நிச்சயமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் அப்படின்றது ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.